ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் உக்கிரமான மதுவிலிருந்து விடுதலை. துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினாலே நிறைந்து. எபேசியர் 5வது அதிகாரம் 18வது வசனம். குடிப்பழக்கத்திற்கு ஆளானவர்களை மீட்க ஆல்கஹாலிக் அனானிமஸ் என்ற அமைப்பு சென்னையில் 3 ஆண்டுகளாக இயங்கி வந்து கொண்டிருக்கின்றது. பொல்லாத குடிப்பழக்கத்தினின்று இவ் அமைப்பின் மூலம் விடுதலை அடைந்தவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிற ஆண்டு விழாவில் தங்கள் குடும்ப சகிதம் கலந்து கொண்டு தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றனர். குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டவர்கள் மீண்டும் குடிப்பழக்கத்திற்கு திரும்ப மாட்டோம் என்று அப்பொழுது அவர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொள்கின்றனர். குடிப்பழக்கத்தினால் குடும்பத்தில் இருந்த இன்னல்கள் சோதனைகளிலிருந்து விடுதலை பெற்றதால் ஏற்படும் மகிழ்ச்சியான அனுபவங்களை சாட்சியாக விளக்கி பேசுகின்றனர். அமலா என்ற 11ஆம் வகுப்பு மாணவி கூறின சாட்சி இதோ உங்களுக்கு முன்பு கூறுகின்றேன். அந்த அமலா என்ற பெண் சொன்னது, எனது தந்தை குடித்துவிட்டு வீட்டிற்கு வரும்பொழுது பயமாக இருக்கும். அதனால் அவர் வரும் முன்பே தூங்கி விடுவேன். அவரிடத்தில் நெருங்கவே மாட்டேன். வேலை விஷயமாக வெளியூர் சென்று விட்டால் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நான் எந்த வகுப்பில் படிக்கிறேன், எனது ரேங்க் என்ன போன்ற எதுவும் அவருக்கு தெரியாது. மொத்தத்தில் அவர் ஒரு வேஸ்ட் பேப்பர் மாதிரி. ஆனால் இந்த கொடிய பழக்கத்திலிருந்து மீண்ட பின்பு நிலைமை முழுவதுமாக மாறிவிட்டது. நான் 11ஆம் வகுப்பு சேரும் பொழுது நல்ல பள்ளியை தேர்ந்தெடுத்து சேர்த்து விட்டார். இப்பொழுது என் தந்தை வெளியூர் சென்று விட்டால் கஷ்டமும் கவலையுமாய் இருக்கிறது. அவரை பிரிந்து எங்களால் இருக்கவே முடியவில்லை. அந்த அளவுக்கு மாறிவிட்டார். எங்கள் மேல் அவ்வளவு அன்பு செலுத்துகின்றார் என்று கூறுகின்றார். குடிக்கிறவர்கள் இவருடைய சாட்சியை கவனிக்கவும். ஏசாயா 5வது அதிகாரம் 11வது வசனம் கூறுகின்றது, சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகுமளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ. இன்று அநேகர் பாபிலோனின் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை குடித்து கிறிஸ்தவ வாழ்வில் சோரம் போய் மகிழ்ச்சியை இழந்து காணப்படுகின்றனர். இவர்களுக்கு நித்திய மீட்பை கிறிஸ்துவின் மூலம் பெற்றுத் தருவதே நம் ஊழியத்தின் ஒரு பகுதி ஆகும். கர்த்தராகிய இயேசுதாமே உங்களது இந்த ஊழியத்தை ஆசீர்வைப்பாராக. உற்சாகத்தோடு இந்த வேலையை செய்யுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.